ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது நமக்கு நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வந்து டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ்கே பிரபாகர் தகவல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு டிஎன்பிஎஸ்சி தேர்வு பாடத்திட்டத்தில் மாற்றம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Telegram சேனல்லே வந்து ஷார்ட் நோட்ஸாகவே கொடுத்துருந்தாங்க, சிலபஸ் வந்து மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ப்ரெஸ்ஸில் வந்து சொல்லியிருக்காரு டிஎன்பிஎஸ்சி தலைவர். இதில் மேலும் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க ஃபுல்லாக வந்து பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி வர அப்டேட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் ஃபுல்லாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான போட்டித் தேர்வு அனைத்தும் தற்போதைய பாடத்திட்டத்தின்படியே நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு ரீசெண்டாக வந்து பார்த்தோன்னா last group four group two வந்து பார்த்தோன்னா என்ன சிலபஸில் நடந்துச்சோ அதே சிலபஸ் தான் வந்து பார்த்தோம்னா அந்த சிலபஸ் பிரகாரம் தான் வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் வந்து எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாடத்திட்டத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ்கே பிரபாகர் தெரிவித்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிலபஸில் எந்த சேஞ்சும் கிடையாது. இது குறித்து அவர் கூறியது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு துறைகளை பொறுத்தவரை நிதியாண்டின் கடைசியில், அதாவது வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபினான்ஷியல் வந்து பார்த்தோன்னா மார்ச் முப்பத்தொன்னில் தான் வந்து பார்த்தோன்னா ஃபினான்ஷியல் முறையும் அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. நிதியாண்டின் கடைசியில், அதாவது மார்ச்சில் வந்து பார்த்தோன்னா காலி இடங்கள் விவரங்கள் கணக்கெடுக்கப்படும். சில துறைகளில் கட் ஆஃப் தேதி வேறு மாதமாக இருக்கும். Group four, group two, group two A தேர்வுகளில் இடம்பெறும் பதவிகள் தேர்வர்களுக்கு பெரும்பாலும் தெரிந்திருக்கும். அதே நேரம் தொழில்நுட்ப தேர்வுகளில் காலி இடங்கள் அதிகம் வருவதில்லை. பெரும்பாலான பதவிகளில் காலி இடங்கள் ஒற்றை இலக்கத்திலே இலக்கத்தில்தான் இருக்கும். முன்பு ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கான காலி பணியிடங்களுக்கு சேர்த்து தேர்வு நடத்தப்படும் நடத்தப்பட்டது. தற்போது அந்தந்த நிதி ஆண்டுக்கான காலி இடங்கள் அனைத்தும் குறிப்பிட்ட ஆண்டிலே நிரப்பப்பட்டு விடுகின்றன. அதனால் காலி பணியிடங்கள் குறைவாக இருப்பது போல தெரியலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வேக்கன்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறனால இப்போ அவங்களே அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. என்னன்னா அப்பப்போ அந்தந்த வருஷத்தில் காலியாகிற வேக்கண்ட்டை வந்து நாங்கள் அந்தந்தமே அந்தந்த இயரே வந்து எக்ஸாம் வச்சு நடத்தி எடுக்கிறனால வந்து பார்த்தோம்னா வேக்கன்சி கம்மியாக இருக்க மாதிரி தோணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போயும் வந்து பார்த்தோன்னா அந்தந்த வருஷத்துலேயே வந்து group four, group two, group one வந்து பார்த்தோன்னா நடத்திடுறாங்க. ஸோ அதனால தான் வேக்கன்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வேக்கன்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் வெளியிடப்படும் போது என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள் என்ற விவரம் என்ற முழு விவரமும் இடம்பெறும் சொல்லிட்டாங்க. நமக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரப்ப இதே வந்து பார்த்தீங்கன்னா புதிய பதவிகள் சேர்த்தாலோ காலியிடங்கள் எண்ணிக்கை அதிகரித்தாலோ பிற்சேர்க்கை அறிவிக்க அறிவிப்பு வெளியிடப்படும் சொல்லியிருந்தாங்க. இப்போ நமக்கு லாஸ்ட்டு நடந்த குரூப் ஃபோரில் கூட வந்து பார்த்தோம்னா செகண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு எவ்வளோ வேகன்சின்னு கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னும் வேகன்சி கொடுத்தாங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமாக எப்படி நம்ம குரூப் ஃபோரில் ஆட் பண்ணாங்களோ அதே மாதிரி ஆட் பண்ணி எக்ஸாமில் சேர்த்து அதுக்கும் வந்து கவுன்சிலிங் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ லாஸ்ட் டைம் குரூப் ஃபோருக்கு நடந்துச்சு. ஸோ இதில் மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோன்னா, தேர்வர்கள் வருடாந்திர தேர்வு அட்டவணை அடிப்படையாக வைத்து பொதுவான கல்வி தகுதி கொண்ட தேர்வுகளுக்கும் தங்கள் கூடுதலாக பெற்றுள்ள சிறப்பு கல்வி தகுதி உடைய தேர்வுகளுக்கு தேர்வுகளுக்கும் முன்கூட்டியே தயாராவது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் டென்த்து குவாலிஃபிகேஷன்னா எல்லா பேரும் எலிஜிபிள் ஆகுவாங்க. இதே கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ்னால் ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் டிகிரி முடிச்சிருக்கணும், இன்ஜினியரிங் அந்த மாதிரி ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி நாங்கள் ஆனுவல் பிளானில் சொன்னனால நீங்கள் எல்லாத்துக்கும் காமனாக என்ன எக்ஸாம் வருதோ அதுவும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அந்த எக்ஸாம் வந்துச்சுன்னா அதையும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போலே சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான போட்டித் தேர்வுகள் தற்போது பாடத்திட்டத்தின்படியே நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது இன்றைக்கி நம்ம நியூஸ் பேப்பரில் வந்தது. ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி தகவலை தெரியப்படுத்துங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.